ஏன்பா இந்த வீட்டில் யார்ப்பா பெரியவர்?
உங்கள் முன்னாடி சமையல் செய்கிறாருல, அவர் தாங்க பெரியவர்.
என்னங்க இவ்வளோ குட்டியாகிறார், இவரை போய் பெரியவருன்றீங்க? என் தலையெழுத்து, இவங்க பேரெல்லாம் கேட்டு சென்செக்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. தலையெழுத்து. சரி சொல்லி தொலைங்க. சரி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
எங்கள் வீட்டில் 7 பேருங்க. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் பொண்டாட்டி, நான், 3 பசங்க.
சரி, உங்கள் அப்பா பேர் என்னங்க?
எங்கள் அப்பா பேர் பாவடசாமி, எங்கள் அம்மா பேர் சடையம்மா.
உங்கள் பேர்?
என் பேர் குஜிலியப்பன்.
உங்கள் வீட்டம்மா பேர்?
குஜிலி அம்மா.
இந்த கிராம பேர் என்ன?
குஜிலிப்பட்டிங்க.
என்ன மாவட்டம் இது?
குஜிலிபுரங்க.
என்னத்தான் பேரோ. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்கள் பெரிய பையன் பேர் சொல்லு.
சின்ன பையங்க.
சின்ன பையன் பேர் அப்புறம் சொல்லுங்கள், பெரிய பையன் பேர் சொல்லுங்கள்.
பெரிய பையன் பேர் தாங்க சின்ன பையன்.
அப்போ சின்ன பையன் பேர் என்ன?
சின்ன பையன் பேர் பெரிய பையங்க.
நடுவில் ஒரு பையங்கிறான்னு சொன்னல, அவன் பேர் என்ன?
நடுவில் இருக்கிற பையன் பேர் நடு பையங்க.
எப்பா நீயும் போதும், உன் குடும்ப பேரும் போதும், உன் ஊரும் போதும். நான் வந்ததுக்கு என்ன எதில் அடிக்கிறதுனே தெரில. எனக்கு இப்போவே தலைலாம் சுற்றுது.
தலை சுத்துதா? ஒரு டீ போட்டு கொடுக்கட்டுமா?
ஐயோ சாமி, ஆளை விடு சாமி. நான் வந்ததுக்கு இந்த வேலையை விட்டே போயிடுறேன்.